ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் விருதுகளின் விளக்கம் Episode two தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விருதோட பேர் பத்ம விபூஷண். குடிமக்களுக்கான இரண்டாவது உயரிய விருதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுங்க. ஆரம்பித்த முதல் வருஷத்துலேயே ஆறு பேருக்கு கொடுத்தாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? Satyendranath Bose, Nandalal Bose, Zakir Hussain, Balasaheb Gangadhar Kher, V K Krishnan Menon, அப்புறம் வாங்சுக் அவங்க தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு பத்ம விபூஷண் விருது கொடுத்துருக்காங்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்தம் அஞ்சு பேருக்கு பத்ம விபூஷண் விருது கொடுத்துருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? நம்ம வைஜெயந்தி மாலா அவர்கள், வெங்கையா நாயுடு அவர்கள், பிந்தேஸ்வர் பதக் அவர்கள், பத்மா சுப்பிரமணியம் அவர்கள், அப்புறம் நம்ம சிரஞ்சீவி அவர்கள் தாங்க. இதில் வைஜெயந்தி மாலா அவர்களும் பத்மா சுப்பிரமணியம் அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முதல் பத்ம விபூஷண் விருது வாங்கினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்ரீ நாராயண ராகவன் பிள்ளை அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் வாங்கியிருக்காருங்க. தமிழ்நாட்டிலிருந்து இது வரைக்கும் முப்பத்தி ஒரு பேருக்கு பத்ம விபூஷண் விருது கிடைச்சிருக்குங்க. அதில் ஏழு பேர் பெண்கள். இந்த மாதிரி நிறைய விருதுகளை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலில் அடுத்தடுத்த எபிசோட் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.